திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு, குடிநீர் பிரச்சனை, வறட்சி இந்த மாதிரி விஷயங்களில் எல்லாம் கவனத்தை செலுத்துவதை விட்டுவிட்டு யார் யாரெல்லாம் ட்விட்டர்ல போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, யார் மாநில அரசுக்கு எதிராக அல்லது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ அவங்க மேலெல்லாம் வந்து வழக்கு போடுறது, சிறையில் அடைக்கிறவங்கெல்லாம் தீவிரமா இருக்காங்க. எது மக்கள் பிரச்சனையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதை விட்டுவிட்டு எங்கள் அதிகாரத்தை எப்படி காட்டுகிறோம் பார் என்கின்ற ரீதியிலே, இது முதல் முறை அல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், ஒரு சாதாரணமான நிர்வாகி ஒரு சமூக ஊடகத்துல பதிவு பண்றதுக்காக கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. தொடர்ச்சியா நடக்குது. எழுத்தாளர் பத்ரி சேஷாத்ரி, அதுக்கப்புறம் யூடியூபர் மாரிதாஸ், எங்கள் கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள், அரசு தொடர்ச்சியா அதை பண்ணிட்டு இருக்காங்க தமிழக அரசு. இப்போ அவரு திரு சவுக்கு சங்கர், அவர் எங்களை வந்து பண்ணாத ஒரு விமர்சனம் கிடையாது. அவ்வளோ ஒரு மோசமான விமர்சனங்கள் எங்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. ஏன் எனக்கே வந்து பண்ணியிருக்காரு. நான் போன வருஷம் திமுகவுக்கு போக போறேன்னெல்லாம் போட்டாரு. ஆனா என்ன இதுல பார்க்கணும்னா, தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவிற்கு ஒரு மாநில அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது, இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்ப இவங்களுக்கு எதிராக பேசினா இவங்க எந்த நிலைமைக்கும் செல்வார்கள். அது ஊடகமா இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த அரசு இவ்வளவு மோசமாக அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. இவற்றையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தண்ணி பிரச்சனை தீர்க்க முடியல, இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம், சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் போதையில வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பெண்கள் வந்து தங்கள் கணவன்கள் டாஸ்மாக்கு போய் உயிரை விட்டுட்டு குடும்பத்தை வந்து ஒரு பாழ்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப கண்ணு முன்னால அடுத்த தலைமுறையை வந்து வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இருக்கு. எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணுமோ இந்த அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனால் ஏதோ மிதப்பில் இருக்கிறார்கள். மூன்று வருட காலம் முடிந்து விட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்கள்ல பார்த்தோம், அவங்களோட எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் போனா எப்படி மக்கள் எதிர்த்தாங்கன்னு. அதற்கு பிறகாவது இந்த அரசு மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்ப சவுக்கு சங்கர் உள்ள வச்சு தாக்கப்பட்டிருப்பதா அவர் தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா காவல்துறை அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்கணும்?
அதாவது நம்ம இதுக்கு ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், ஒருத்தர் மேல கேஸ் போடணும்னா கஞ்சா கேஸ் போடுறதுங்கிறத வழக்கமா எல்லாரும் சொல்லுவான், ஏப்பா கஞ்சா கேஸ் போட்டாங்களான்னு. அதை இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்க. அதாவது ஒவ்வொரு கிராமத்துல கூட கஞ்சா போடுறதுக்கும் போதை பொருள் போடுறதுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்க தான் பெரிய பிசினஸாவே நடத்துறாங்க. அதை விட்டுட்டு கஞ்சா கேஸ் போடுற பழைய நடைமுறையை இன்னைக்கும் இந்த திமுக அரசு நம்புவது அப்படிங்கிறது கேவலமானது.
நீங்க அவர் சொன்ன மாதிரி அவரை தாக்கி இருக்காங்க, அவர் நீதிமன்றத்துல வந்து இல்லைன்னு சொல்றாங்க. உண்மை என்னன்னு தெரியாது, என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாது. ஆனால் சந்தேகம் என்பது இந்த மாநில அரசு மேல கைது செய்யப்பட்ட போதே வருகிறது. நீங்க அவதூறுன்னு ஒரு சட்டம் இருக்கு, அவதூறு பண்ணா வழக்கு போடணும்னு ஒரு சட்டம் இருக்கு. மத்த மத்த பொதுவா இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க போய் டிஃபமேஷன் கேஸ் போடுங்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு எதிராக மட்டும் உடனடியாக அரெஸ்ட், அப்புறம் அவங்க கூடவே கொஞ்சம் கஞ்சா, அப்புறம் ஜெயில வந்து உள்ள அடிக்கிறாங்களே இல்லையான்னு எல்லாம் தெரியாது. ஆனா அப்படியெல்லாம் தாக்கப்பட்டிருந்தால் இந்த அரசு ஒரு கேவலமான முன்னுதாரணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் அர்த்தம்.
பெண் காவலர்களை வந்து இழிவா பேசுறாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு. நீங்க ஒரு மகளிர் அணி தலைவர், பெண் காவலர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து அவர் அரசுக்கு எதிரான விஷயமா மடைமாற்ற முயற்சி செய்றீங்களா அப்படின்ற
நான் கேக்குறேங்க, வெறும் இல்ல யாராவது ஆஹ் நான் அந்த வழக்கறிஞர வழக்கறிஞரா இருக்கிறதால தான் நான் சொல்றேன்,
ஏன்னா வழக்கு நீங்க ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கு அந்த வழக்குடைய அம்சமும் தெரியும். ஏன்னா சந்தியா, மூத்த பத்திரிகையாளர் சந்தியாவுடைய புகார்லையும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த பெண்கள் தொடர்பான விமர்சனங்கள் அடுத்தடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த வழக்கு பதிவு அப்படின்றது இருக்கு. அதை எப்படி பார்க்கலாம்?
பெண்களுக்கு எதிராக பேசினதால வழக்கு பதிவுன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா? இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாருன்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு, உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது? இன்னுமோ திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க, எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்கன்னு. சந்தியா ரவிசங்கர் கேஸ்ல எஃப்ஐஆர் எப்பங்க போட்டாங்க? அந்த அம்மா நேஷனல் விமன் கமிஷனுக்கு போய் மனு கொடுத்து அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம கமிஷனோட டைரக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டாங்க. என்னமோ தானே கொடுத்தோன்னா எஃப்ஐஆர் போட்ட மாதிரி எல்லாம் பேசுறீங்க.
அப்ப ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போடாதது யாரோட தப்பு?
நான் அதை நான் கேட்கறது, நான் நீங்க கேட்கறதுக்கு நான் சொல்றேன், யாரா இருந்தாலுங்க, யாரா இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், நான் எந்த கவர்மெண்டா இருக்கட்டுங்க, எந்த கவர்மெண்டா இருக்கட்டும், ஒரு பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்தாங்கன்னு சொன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது எந்த அரசாங்கத்தோட பொறுப்பு.
இல்ல, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி புகார் கொடுத்தாங்க, ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்து புகார் கொடுத்தப்ப வழக்கு போடல.
ஆனா நான் வந்து யாரோ ஒருத்தருக்காக இங்க வந்து வக்காலத்து வாங்குறதுக்காக பேசல. நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்க சொன்ன மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய அடிப்படை ஜனநாயக மாண்புகளை நாம காப்பாற்றணும். அதனாலதான் சொல்றேன், எங்க மேலேயே மிக மோசமான விமர்சனத்தெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனாலும் கூட அதிகாரம் எங்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் கஞ்சா கேஸ் போட்டு இதெல்லாம் உள்ள தள்ளுறது இதெல்லாம் என்னங்க இது?